பாருங்க, தலையீத்து தான், இது தலையீத்து தான், இது ரெண்டாவது ஈத்து, இது தலையீத்து, இது இது தலையீத்து, இது தலையீத்துனா ரெண்டாவது ஈத்து மாடு, ரெண்டாவது ஈத்து மாடு, இது எல்லாமே ரெண்டாவது.
இந்த இந்த மாட்டை பற்றி சொல்கிறீங்க, உங்களுக்கு எத்தனை பல்லுங்க?
ஆனால் இது ரொம்ப ரேர் பிரீடுங்க.
சரிங்க.
ஃபஸ்ட்டு வந்து இந்த மாடு வந்து ஒரு முப்பது லிட்டர் கேரண்டியே கறக்கும்.
இந்த மாடு சந்தையில் எப்படி கண்டுபிடிச்சிங்க நீங்கள்?
நம்ம ரெகுலராக வந்துட்டு இருக்கோம்ல, மாடு வர்றதுக்கு முன்னாடி நம்மளுக்கு தகவல் கொடுக்கும். ஆனால் இது வந்து மூணாவது ஈத்து மாடுங்கண்ணா.
சரிங்க.
இது வந்து பால் வந்து ஒரு இருபத்தஞ்சி லிட்டர்லேருந்து ஒரு முப்பது லிட்டர் வரைக்கும் கிடைக்கும்.
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
ஆ வணக்கம்ண்ணா. ஆ நல்லா இருக்குண்ணா.
நம்ம வழக்கம் போல் வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற சிந்தாமணி மாட்டு சந்தையில் இருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
இந்த சந்தையில் அதிகமான மாடுகள் எடுக்கிற ஒரே நபர் நீ தான் அப்படி நீங்கள் தான் அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா? நல்லா டாப் குவாலிட்டி தேடி தேடி மாடு எடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக.
இன்றைக்கும் ஒரு மாடு அந்த மாதிரி அதை எல்லா மாடை விட இன்றைக்கி ஒரு பயங்கரமான ஒரு டாப் குவாலிட்டி மாடு எடுத்திருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
சரிங்க, அந்த மாட்டை பற்றி நம்ம தனியாக பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இன்றைக்கி நம்ம எத்தனை மாடுகள் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டுங்கண்ணே?
அண்ணா இன்றைக்கி வந்து ஒரு பதினொன்று எடுத்துருக்கண்ணா.
பதினோரு மாடுகள் எடுத்திருக்கீங்க. எல்லாம் டாப் குவாலிட்டி ஹெச்எஃப் பிரீட் இல்லைங்களா?
எல்லாமே டாப் பண்ண பெஸ்ட் மாடு தான் எடுத்துருக்கேன் எல்லாமே.
ஆஹா, சரிங்க சரிங்க. அந்த ஒரு மாடு மட்டும் உங்களோட ஹைட்டாக இருக்கும் இல்லைங்களா? இது ஆல்மோஸ்ட் உங்கள் ஹைட்டுக்கு வருது மற்ற மாடுகள்லாம். அந்த ஒரு மாடு உங்களை மறைச்சிடும் இல்லைங்களா? அப்படி தானே இருக்கும்?
ஆமாண்ணா கண்டிப்பாக.
<laughs> சரிங்கண்ணே சரிங்கண்ணே. எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே எல்லா மாடும்?
ஏன்னா எல்லா மாடுமே ஒரு இருபத்தஞ்சி லிட்டருக்கு மேலே தான் கிடைக்கணும்.
எல்லா மாடுமே இருபத்தஞ்சு லிட்டர் மா மேலே.
இருபத்தஞ்சி லிட்டரு கீழே மாடு எடுக்கல இன்றைக்கி. எல்லாமே ஃபார்முக்கு எடுத்துருக்கணும்.
சரிங்க. ஈத்து தலையீத்து த ரெண்டாம் ஈத்து அப்படி?
எல்லாம் தலையீத்து மாடு வந்து ஒரு ஆறு மாடு, ரெண்டாவது ஈத்து மாடு ஒரு அஞ்சு மாடு எடுத்துருக்கணும்.
சரி. ஆஹா ஆ சரிங்க சரிங்கண்ணே.
இதெல்லாம் பாருங்கள், தலையீத்து தான், இது தலையீத்து தான், இது ரெண்டாவது ஈத்து, இது தலையீத்து, இது இது தலையீத்து, இது தலையீத்துனா ரெண்டாவது ஈத்து மாடு, ரெண்டாவது ஈத்து மாடு, இது எல்லாமே ரெண்டாவது ஈத்து மாடுங்க.
ஆஹா ஆ ம் ம் சரிங்க. ம் ம் சரிங்க சரிங்க. ஆனால் இப்போது சிந்தாமணி சந்தையிலே டாப் குவாலிட்டி மாடு வந்து நீங்கள் கையில் பிடிச்சிருக்கீங்க. இவங்க வந்து ஒசூர் போகிறாங்க. இவங்களை பற்றி நம்ம தனி பதிவை நம்ம பதிவு பண்ணிட்டோம். ஸோ இருந்தாலும் நீங்கள் ஒரு தடவை இந்த இந்த மாட்டை பற்றி சொல்கிறீங்க. இவங்களுக்கு எத்தனை பல்லுங்க?
ஆனால் இது ரொம்ப ரேர் பிரீடுங்க.
சரிங்க.
ஃபஸ்ட்டு வந்து இந்த மாடு வந்து ஒரு முப்பது லிட்டர் கேரண்டியே கறக்கும்.
ஆஹா, முப்பது லிட்டர் கேரண்டியாக இருக்கும்.
நல்லா உரம் சைஸ் மாடுங்க, சின்ன மாடு இல்லை பாருங்கள், எவ்வளோ சைஸ் இருக்குது பாருங்கள்.
ஆஹா சரி. ம் ம்
இந்த மாதிரி ப்ரீடில் குவாலிட்டியில் வேணும்னா இங்கே எடுத்துக்கலாம்.
ஆஹா
நம்மளுக்கு எப்போ தகவல் கொடுத்தாலும் சரி, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எடுப்போம் ஃபோனு.
ஆஹா சரிங்க
நீங்கள் கால் பண்ணுங்கள். நல்ல மாடாக எடுத்து கொடுப்பாங்கண்ணா. ஃபார்முக்கெல்லாம் கம்பல்சரி இது போல மாடு தான் எடுக்கணும்.
சரிங்க. பின்னாடி தெரிய மாட்டேறீங்க. நீங்கள் பின்னாடி போனால் கொஞ்சம் முன்னாடி வந்து நில்லுங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது மாடு, நீங்கள் மாட்டு போய் பின்னாடி நின்றுக்கிறீங்க. எப்படி ஈக்கிறது ஈஸியாக இருக்குதுங்களா? வருதா?
ஆ வரண்ணா கண்ணி நான் தலையத்துலேயே சைஸ் இருக்குண்ணா. இன்னும் ரெண்டாவது பிரசவம் மூணாவது பிரசவத்தில் இன்னும் சைஸ் வரும்ண்ணா.
ஆ ஆ சரிங்க சரிங்க.
ம்
இந்த மாடு சந்தையில் எப்படி கண்டுபிடிச்சிங்கண்ணா நீங்கள்?
நம்ம ரெகுலராக வந்துட்டு இருக்கோம்ல, மாடு வர்றதுக்கு முன்னாடி நம்மளுக்கு தகவல் கொடுப்பாங்கண்ணா.
ஆஹா, சரிங்க சரிங்கண்ணே. டாப் குவாலிட்டி மாடு ஒன்று வருது அப்படின்னு சொல்லிட்டுங்களா? ஆஹா. ஆனால் இப்போ அடுத்ததான் வந்து கையில் வந்து ரெண்டு மாடு பிடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
நல்லா டா நல்லா பிளாக்.
இது மாடுங்கண்ணா, ரெண்டு மாடும்.
ரெண்டுமே ரெண்டாம் ஏற்ற மாடு. பல்லுங்கண்ணே?
பல்லு ரெண்டுமே ஆறு ஆறு பல்லுங்கண்ணா.
பல்லு ரெண்டுமே ஆறு ஆறு பல்லு. எவ்வளோ பால் கறப்பாங்க?
அண்ணா ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது லிட்டர் கிடைக்குங்கண்ணா.
கண்ணு போட்டாங்களா என்ன போடணுமா?
ஆனால் ரெண்டுமே சின மாடு, இன்னும் ஒரு வாரம் பிடிக்கணும்.
ஆஹா, இவங்க என்ன ஒரு போகிறாங்க?
அண்ணா இவங்க கடலூர் போகிறாங்கண்ணா. கடலூர்.
ஆ, ரெண்டு மாடுமே ஒரே மாதிரி இருக்காங்க இல்லைங்களா? நெத்திலெல்லாம் இவங்களுக்கு கொஞ்சம் நெத்தியில் ஒயிட் பேட்ச் வந்து மூக்கு வரைக்குமே வந்துட்டாங்க இல்லைங்களா?
ஆமாண்ணா ஆமாண்ணா. இது கொஞ்சம் இருக்கு, ஆனால் கொஞ்சம் சென்ட்ரலில் விட்டுருச்சு.
ஆ சரிங்க சரிங்க. இந்த மாடு எடுத்தவங்கெல்லாம் ஹெச்எஃப் மாடில் அனுபவம் உள்ளவங்க தான் இல்லைங்களா? எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க தான்.
ஆமாண்ணா, ஃபார்ம் வச்சுருக்காங்கண்ணா.
ஆஹா, சரிங்க.
ஒரு எழுபது எண்பது மாடு வச்சுருக்காங்கண்ணா
ஆஹா, கடலூர் இல்லைங்களா?
கடலூர்லண்ணா. எண்பது மாடு வச்சுருக்காங்க ஃபார்ம்.
ஓ, கடலூரில் பண்ருட்டு பண்ருட்டிங்களா?
கடலூர் கடலூர்.
ஒரு இரநூறு மாடு வச்சுருக்கோம், என்கிட்ட பேசுனாங்க.
ஆ உங்களே தாண்ணா.
ஆஹா, அவங்க தானா? சரிங்க சரிங்கண்ணே. பெரிய மடி கொண்ட ஒரு மாடு பிடிச்சிருக்கீங்க, இவங்களை பற்றி சொல்கிறீங்கண்ணே.
ஆமாண்ணா. அண்ணா இது வந்து மூணாவது ஈத்து மாடுங்கண்ணா.
சரிங்க.
இது வந்து பால் வந்து ஒரு இருபத்தஞ்சி லிட்டர்லேருந்து ஒரு முப்பது லிட்டர் வரைக்கும் கிடைக்கும்.
ஆ, இருபத்தஞ்சு டு முப்பது லிட்டரு மூணாம் மெத்து.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
கண்ணு போட்டாங்களா?
இல்லைண்ணா சின மாடுங்கண்ணா, இன்னும் ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
சேன மாடு இன்னும் ஒரு வாரம் ஆகும்.
ஆ
அழகாக நெத்தியிலேருந்து ஃபுல்லாகவே முகத்து வரைக்குமே வாய் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை வந்திருக்கு.
ம்
நல்லா ப்ரீடு இல்லைங்களாண்ணே?
ஆமாண்ணா.
நல்லா சைஸான மாடு.
நல்லா சைஸான மாடுண்ணா. மடி பாருங்கண்ணா எப்படி இருக்கு பாருங்க.
ஆஹா, நல்லா சைஸான மாடு.
இன்னும் மடி இறங்குண்ணா, இன்னும் ஒரு வாரம் ஆகும் பிரசவிக்க.
ஆ, இன்னும் ஒரு வாரம் ஆகும். இது எப்படி நான் பால் கறக்கிறது இவ்வளோ இதாக இருக்குது, மடி ரொம்ப கீழே இருக்க மாதிரி இருக்குது.
ஆ டெலிவரி ஆகிறது இன்னும் ஒரு வாரம்.
எப்படி இன்னும் மடியாக இறங்குமா?
இன்னும் மடி இறங்குண்ணா, இன்னும் மடி இறங்கும்.
ஆ, பாலெல்லாம் ஈஸியாக கறந்தலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
கண்டிப்பாக கறந்துடலாம். காம்பு பாருங்க எவ்வளோ கேப் இருக்குது வந்து பாருங்க. வாங்க
ஆ ஆ
காம்பு பாருங்க எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது பாருங்க.
ம் ம் சரிங்க சரிங்க. பால் கறக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்லைங்களா?
எந்த பிரச்சனையும் வராதுங்கண்ணா.
ஆ ஆ பால் கறக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். மடி கூச்சமெல்லாம் எதுவும் இருக்காது.
சாதாரண அதெல்லாம் யார் வேணாலும் கறக்கலாங்கண்ணா.
கண்ணு போட்டால் மூணு மெத்து.
நாலு பேர் உட்காந்து கறக்கலாம் அந்த மாட்டில்.
ஆஹா, ஏற்கனவே நம்ம போன வாரம் ஒரு நாலு மா நாலு பேர் உட்காந்து கறந்தீங்கன்னு நினைக்கிறேன்.
அதே நாலு பேர் இப்போ உட்காந்து கறக்கலாம் இந்த மாட்டில். சென மாடு கண்ணு போட்டதுக்கு பிறகு கறக்கலாம்.
சரி சரிங்க. ஆனால் இப்போ கையில் வந்து ரெண்டு மாடு பிடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
ரெண்டு மாட்டோட மடியும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பானையை கவுத்து வச்ச மாதிரி இருக்காங்க இல்லைங்களா?
ம்
ரெண்டு மாடோட மடியுமே அப்படிதான் இருக்காங்க.
ம் ஆ ரெண்டுமே தலையீத்து மாடுங்கண்ணா.
எப்படி தலையுதுங்களா எப்படின்னு? ரெண்டுமே தலையுத்து. எத்தனை பல்?
ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லுங்களா?
ஆமாம் பல்லு பாருங்க.
சரிங்க சரிங்க. அவங்களுக்கு ரெண்டு பல்லு தானே?
ம்
சரி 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 விடு விடுங்க.
நாலாவது பல்லு இது முளைச்சி வருதுண்ணா.
நாலாவது பல் முளைச்சி வராங்க.
ம்
ஆஹா, சுழியெல்லாம் சுத்தம் இல்லைங்களா?
எல்லாம் சொல்லியெல்லாம் சுத்தமாக இருக்குங்கண்ணா.
ஆஹா, எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணா தலையத்தில்?
தலையத்தில் வந்து ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி வருங்கண்ணா.
இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி வரும். அட்லீஸ்ட் ஒரு இருபதாச்சும் வருங்களா?
குறையாத வருங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
ஆனால் உங்களோட எப்படி தொடர்பு கொள்வது, உங்களோட தொடர்புன்னு சொல்லுங்கண்ணே.
அண்ணா எழுபது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொன்று பத்து எழுபத்தஞ்சுங்கண்ணா.
சரிங்க. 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 இதில் வாட்ஸ்அப் இருக்குங்களாண்ணே?
இதில் வாட்ஸ்அப் இருக்குண்ணா.
என்னென்ன கிழமை என்னென்ன சந்தைக்கு போவீங்கண்ணே?
வியாழக்கிழமை erode னா, ஞாயிற்றுக்கிழமை சிந்தாமணி, செவ்வாய்க்கிழமை கிருஷ்ணகிரிண்ணா.
சரிங்க. சரிங்க. சரி, நன்றிங்கண்ணே.
நன்றி.